Welcome to Developers Edge. My name is Bharati Shankar. I am the creative head of this channel. அனைவருக்கும் உங்கள் பாரதி சங்கரின் அன்பான வணக்கம். Developers Edge பற்றி நான் ஏற்கனவே என்னுடைய முந்தைய வீடியோவில் விளக்கமாக பேசியிருக்கேன். இது வந்து டெக்னாலஜி உட்பட பல விஷயங்களை கற்றுத்தரும் ஒரு யூடியூப் சேனல். இதில் நான் வெளியிட போகும் வீடியோஸ் அனைத்தும் பல தரப்பட்டவை. ஐடி அண்ட் சாஃப்ட்வேர் துறையில் படித்து வேலை தேடும் பட்டதாரிகளுக்கு மட்டுமல்ல, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய பல விஷயங்களை பற்றி வீடியோஸ் வெளியிட போறேன். இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது body language, அதாவது what others are thinking. அதாவது தமிழ்ல இதை சொல்லணும்னா உடல் மொழி, அடுத்தவரின் மனதில் என்ன இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன? அது என்ன சார், அடுத்தவரின் மனதில் என்ன இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள நான் என்ன மந்திரவாதியா, இல்ல மை போட்டு பார்க்கிறவனா, இல்ல ஜோசியக்காரனா அப்படின்னு உங்களுக்கு தோணும். இவர்கள் இந்த மந்திரவாதி, மை போட்டு பார்க்கிறவங்க, ஜோசியக்காரங்க, இவர்கள் சொல்வது நடந்தாலும் நடக்கலாம், நடக்காமல் போனாலும் போகலாம். ஆனால் ஒரு மனிதனின் body language, அதாவது உடல் மொழி, ஒருவரது கண்கள், கைகள், முகபாவனைகள், நிற்கும் தோரணை, இவைகளின் பாவனைகளை வைத்து ஒருவரது ஆழ் மனதில் இருக்கும் உண்மைகளை நாம் தெரிந்து கொள்ளலாம். நாமும் நம்முடைய உடலும் காட்டும் எக்ஸ்பிரஷன், அதாவது பாவனைகள், நம்மையும் அறியாமலேயே நம்முடைய சப்கான்சியஸ், அதாவது ஆழ் மனதிலிருந்து வெளிவந்துவிடும். Body language என்ற இந்த உடல் மொழியை பற்றி நீங்கள் தெரிந்து கொண்டால் அடுத்தவர்கள் மனதையும் அறிய முடியும். நீங்களும் அடுத்தவர்கள் உங்களை பற்றி தெரிந்து கொள்ளாமல் இருக்க உங்களை கட்டுப்படுத்த முடியும். சரி, இப்ப முதல்ல நம்ம வந்து பாடி லாங்குவேஜ்னா என்ன, அது எப்படி நம்ம வாழ்க்கைக்கு எந்த விதத்தில் உறுதுணையாக இருக்கும், என்ன மாதிரியான உடல் மொழிகள் இருக்கின்றன அப்படிங்கிறதான் இந்த தொடரில் தொடர்ந்து பார்க்க போகிறீர்கள். Now let us see what is body language. உடல் மொழி என்றால் என்ன? Body language is non verbal communication using facial expression, gestures, posture and movement. அதாவது உடல் மொழி என்பது முகபாவனைகள், சைகைகள், நம்முடைய தோரணை மற்றும் அசைவுகளை பயன்படுத்தி வார்த்தைகளை யூஸ் பண்ணாம நாம மற்றவர்களோடு தொடர்பு கொள்வதுதான் வந்து body language. Non verbal communication, இதை வந்து சிம்பிளா எப்படி சொல்லணும்னா, ஒருத்தர் வந்து ஒரு காரியத்தை செய்ய முடியுமான்னு உங்ககிட்ட கேட்கிறார். நீங்க வந்து எந்த வார்த்தைகளையும் யூஸ் பண்ணாம தலையை அசைத்து சரி அப்படின்னு நம்ம சொல்வ சம்மதத்தை சொல்றோம் இல்லையா, இது ஒரு பாடி லாங்குவேஜினுடைய ஒரு பார்ட். ஒருவர் ஒரு விஷயத்தை சொல்லும் போது அது மேல நம்பிக்கை இல்லைன்னா அவரது சந்தேகத்தை காட்ட அவங்க ஆழ்மனம் அவங்க புருவத்தை உயர்த்தும். ஒரு விஷயத்தை கேட்கும்போது உங்களுக்கு பிடிக்கல இல்ல சலிப்பா இருந்துச்சுன்னா உங்கள் உடலில் ஒரு தொய்வு ஏற்பட்டு உங்கள் உடல் மொழி உங்களுக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கிறத காட்டி கொடுத்து விடும். இப்போ ஒரு நண்பர் ரொம்ப நாள் கழிச்சு உங்க வீட்டுக்கு வர்றார், உங்க பாசத்தை வெளிப்படுத்த நீங்க அன்பா அரவணைக்கிறீங்க. அந்த அரவணைப்பு உங்கள் அன்பானது உண்மையா பொய்யா என்பதை காட்டி கொடுத்து விடும்.
அதாவது நம்ம நான் வெர்பல் கம்யூனிகேஷன் வந்து நம்ம நம்மளுடைய ஒருத்தரோடு நாம் தொடர்பு கொள்ளும் ஒரு கம்யூனிகேஷன், ஒரு தொடர்பு வந்து ஐம்பத்தி ஐந்து சதவீதம், அதாவது பிப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து வந்து நான் வெர்பல் கம்யூனிகேஷன் தான். அதாவது இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா seven thirty eight fifty five rule அப்படிம்பாங்க. இதை வந்து இந்த கம்யூனிகேஷன் மாடலை உருவாக்குனது வந்து ஆல்பர்ட் மெஹ்ரபியன் அப்படி அப்படிங்கிற ஒருத்தர். இந்த மாடலுக்கு பேர் வந்து மெஹர்பியன்ஸ் கம்யூனிகேஷன் மாடல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுல வந்து இந்த சார்ட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுல இருக்கும். இந்த சார்ட்ல பாத்தீங்கன்னா பிப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நான் வெர்பல் கம்யூனிகேஷன் தான். நம்ம வாழ்க்கையில ஒருத்தர்கிட்ட தொடர்பு கொள்ளும் போது ஐம்பத்தஞ்சு சதவீதம் நம்ம வந்து நம்ம கைகளை ஆட்டுறது, கண்களை இது பண்றது, மூக்கை சொறிகிறது, நிற்கக்கூடிய தோரணை, நம்ம இது வந்து ஹேண்ட் ஜெஸ்டர் அப்படிம்பாங்க, நிக்கிற தோரணை வந்து போஸ்டர் அப்படிம்பாங்க, மூவ்மெண்ட், அப்புறம் கண்கள். ஒருத்தர் ஒரு பொய் சொல்றாருன்னா கண்ணுக்கு நேரம் உங்க கண்ணை பார்க்க மாட்டாரு. இப்படி நிறைய body லாங்குவேஜஸ் இருக்கு. அதை பத்தி தான் இந்த தொடர்ல தொடர்ந்து வித் இமேஜஸ், அதாவது அது சம்பந்தப்பட்ட பிக்சர்ஸ், எக்ஸாம்பிளோட பார்க்க போறீங்க. இது வந்து எல்லாருமே கத்துக்கிடலாம். நீங்க சாதாரண ஒரு சின்ன மெர்ச்சண்டா இருந்தாலும் சரி, ஒரு வேலை பார்க்கறதா இருந்தாலும் சரி, ஒரு ஊருக்கு தலைவராக இருந்தாலும் சரி, ஒரு பெரிய இடத்துல போய் பேசுறதா இருந்தாலும் சரி, பேச்சாளராக இருந்தாலும் சரி, எல்லாருமே இதை கத்துக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதாவது நம்ம ஒரு விஷயத்த பேசும்போது அது என்ன சொல்லுவாங்கன்னா, people trust actions more than words அப்படிம்பாங்க. நீங்க ஒரு விஷயத்த சொல்லும்போது body language வந்து நம்ம வேர்ட்ஸை விட, நம்ம வார்த்தைகளை விட அதிகமா அதுல வந்து இன்வால்வ் ஆகுது. ஒரு body language எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தர் உங்களை பார்க்கும்போது முதல் பார்வையிலேயே வந்து அது வந்து ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்துறது. அதாவது அதை என்ன சொல்லுவாங்கன்னா வித்தின் செவன் செகண்ட்ஸ். இதை நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா மற்றவர்களுடைய உண்மையான உணர்ச்சிகள் என்ன, நோக்கம் என்ன அப்படிங்கிறத வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஒரு இன்டர்வியூக்கு போறீங்க, இல்ல பொதுவாக ஒரு மேடையில பேச போறீங்க, இல்ல ரிலேட்டிவை பார்த்து பேசுறீங்க, அதுக்கு வந்து இந்த body language வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்ப நீங்க ஒரு நேர்முக தேர்வு, ஒரு இன்டர்வியூக்கு போனீங்கன்னா நீங்க வந்து உங்க கான்பிடன்ஸை காட்டணும். இது வரைக்கும் அது உங்களுக்கு தெரியாட்டாலும் இந்த தொடரை பார்க்கும்போது கான்பிடன்ஸை எப்படி நம்ம ஆட்டோமேட்டிக்கா கொண்டு வர முடியும் அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கிடலாம். தலைமை மற்றும் அதிகாரத்தை வந்து இதை கத்துக்கிட்டீங்கன்னா அது வந்து உங்களை மேம்படுத்தும். நமது ஒவ்வொரு தகவல் தொடர்பு மற்றும் நம்பிக்கையையும் மேம்படுத்தும். சிலர் நம்மிடம் சில விஷயங்களை மறைத்து பொய் சொல்வார்கள். அவர்கள் பொய் சொல்லும் போது அவர்களுடைய body language எப்படி செயல்படுகிறது என்பதை வைத்து அவர்கள் பொய் சொல்கிறார்களா இல்லை உண்மையை சொல்கிறார்களா என்று கண்டுபிடித்து விடலாம். ஒரு நண்பரை வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு பார்க்குறீங்க, உங்களை பார்த்ததில் அவர் உண்மையான மகிழ்ச்சி அடைகிறாரா அல்லது போலியான மகிழ்ச்சியை காட்டுகிறாரா என்பதை அவரது உடல் மொழி காட்டி கொடுத்துவிடும். அதாவது இதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, நம்ம இந்த body லாங்குவேஜ்ல வந்து ஏழு லட்சத்துக்கும் அதிகமான உடல் மொழி இருக்குது அப்படிங்கிறாங்க. நம்ம அவ்வளவையும் நம்மளால பார்க்க முடியாது. இருந்தாலும் முக்கியமான சில இதை வந்து நம்ம வந்து இந்த தொடர்ல வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போறேன் நான். அதாவது ஒருவரது body language, அதாவது உடல் மொழி எதையெல்லாம் வெளிக்காட்டும்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள். இது மட்டும் இல்ல, நிறைய இருக்கு. அதாவது மகிழ்ச்சி, துக்கம், கோபம், பயம், ஆச்சரியம், நம்பிக்கை, பதட்டம், சலிப்பு, ஆர்வம், வெறுப்பு, குழப்பம், உற்சாகம், சோர்வு, அதிருப்தி, ஒப்புதல், மறுப்பு, வெட்கம், கொடை, அச்சம், உறுதி, அமைதி, சந்தேகம், அன்பு, விரோதம், குற்ற உணர்வு, சரணடைதல், ஆதிக்கம், பணிவு, சிந்தனை, விளையாட்டுத்தனம், கிண்டல், கவனம், கவனச்சிதறல், நன்றி, மன்னிப்பு, ஊக்கம், ஏமாற்றம், எதிர்பார்ப்பு, தெளிவு, பொறாமை, காதல், வலி, பாதுகாப்பின்மை, நம்பிக்கை, சந்தேகம், மரியாதை, தற்காப்பு, இப்படின்னு பல விஷயங்களை வந்து நீங்க வந்து body language வச்சு கண்டுபிடிச்சிருக்கலாம். இந்த இதுல வந்து ஒரு நாலு இமேஜ் டிஃப்ரெண்ட் எக்ஸ்பிரஷனோட கொடுத்துருக்கேன், Facial Expression. இந்த நாலு பேரும் ஒவ்வொருத்தரும் ஒன் டூ த்ரீ ஃபோர், இந்த நாலு பேரும் என்ன உணர்ச்சியை, எந்த எமோஷனை வெளிக்காட்டுறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ல இந்த நம்பரை கொடுத்து உங்க ஆன்சரை எழுதுங்க. இது ஒரு நல்ல ப்ராக்டிஸா இருக்கும். நீங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.